Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
லண்டன் போனவர் திரும்பி வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்தது. ஸோ அவர் வந்தவுடனே இங்கே ஆல்ரெடி இருந்தவருக்கு வந்து பிரச்சனை பார்த்தீங்களா, வந்தவுடனே இவருக்கு வேட்டு வச்சுட்டார். அவர் வைக்கல, ஆனால் அவர் வந்தவுடனே இவர் வேட்டு வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. H Raja மேலே ஏதோ ஆறு மாதம் ஆறு மாதம்னு சொல்லிட்டு ஏதோ தண்டனைலாம் கொடுத்துருக்காங்களாமே, என்ன சம்பவம்?
வந்தவர் வந்து கட்சிக்கே ஒன்றும் பண்ண முடியல, இதில் H Raja வேட்டு வச்சாரா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. சரி ஓகே, நமக்கும் வந்து ட்ரையாக இருந்தப்போ கண்டனம் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். போக போக அந்த கண்டனை நம்ம அப்டேட் பண்ணிக்குவோம். அதனால் வந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசலை. அவரால் இவருக்கு வேட்டு வச்சாங்க அப்படின்னால இவரா இவருக்கு வந்து H Rajaவுக்கு வந்து யாராலையும் வேட்டு வைக்கவே முடியாது.
அவரே வச்சுக்குவாரா?
அவர் வாய் தான், ஓகேவா? ஏதாவது ஒன்று எழுத வேண்டியது, அப்புறம் அட்மின் போட்டான்னு வேண்டியது, ஹைகோர்ட்டாக ஏதாவது சொல்ல வேண்டியது, அப்புறம் பா மனநல பாதிக்கப்பட்டா அப்படின்னு சர்டிஃபிகேட்டை கொடுக்க வேண்டியது, இப்படி ஏதாவது பண்ணிட்டு சுற்ற வேண்டியது.
ம்.
இப்பவும் வந்து வாங்கி கேட்டிருக்கார்.
அவர் வாயால தான் வாங்கி கேட்டிருக்காரு.
என்ன அப்படின்னா, ஒன்று வந்து கையால், இன்னொன்று வாயால்.
ம்.
ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு போடுறார். அதுக்கும் ஒரு வழக்கு பதியப்படுது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் அப்படி இப்படின்னு சொல்லி.
ம்.
அதே ஆண்டு அதே காலகட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, இன்னொரு வழக்கு போடப்படுது. திமுகவுடைய எம்பியாக இருந்த திருமதி kanimozhi Karunanithi அவர், அப்போ வந்து அவங்க வந்து ராஜ்யசபா எம்பியாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்கள வந்து அவதூறாக பேசி அவங்கள தரக்குறைவாக தனிப்பட்ட முறையில் பேசுனதுக்காக ஒரு வழக்கு போடப்படுது. இரண்டு வழக்குகளும் வந்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்க எம்எல்ஏ எம்பி ஸ்பெஷல் கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கோர்ட்டு வந்து வாய்தா அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தப்போ திடீர்னு வந்து நம்மளால் என்ன பண்ணாப்புல, என் மேலே வழக்கு ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹைகோர்ட்டில் பார்த்துட்டு சரி சரி மூணு மாதத்தில் விசாரிச்சு தண்டனை கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க.
சும்மா இருந்ததை இவரே தேவையில்லாம வந்து ரத்து பண்ணுங்கன்னு சொன்னதுனால இப்ப தோண்டி எடுத்துட்டாங்களா திரும்பவும்?
ஆமாம், ஏற்கனவே ஹைகோர்ட்டாவது ஆற்று சொன்னார்ல, அப்புறம் அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் இருக்கும்ல, யோசிச்சு பார்த்துட்டு சொன்னாங்க.
ஆ, ஆ. ரைட்டு.
ஜெயவேல் அப்படிங்கிற நீதியரசர் முன்னாடி வந்திருக்குது. அவர் வழக்கு விசாரித்து ரெண்டு வழக்குலையும் தீர்ப்பு கொடுத்துருக்காரு. ஒரு வழக்கில் வந்து இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் ஆறு மாதம் சிறை தண்டனையும், இன்னொரு வழக்கில் மூன்றாயிரம் அபராதம் ஆறு மாதம் சிறை தண்டனை, ஆக மொத்தம் ஐந்தாயிரம் அபராதமும் ஒரு வருடம் சிறை தண்டனை, ஆறு ஆறுன்னு இரண்டு ஆறு மாதங்களாக ஒரு வருடம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து அவருடைய தரப்பில் வந்து நாங்கள் மேல்முறையீடு போகணும், அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொன்னனால அவருக்காக மேல்முறையீட்டுக்காக வந்து தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதனால் வீரத்துறவி வந்து ஜெயிலுக்கு போக மாட்டார். பட் குற்றவாளி குற்றவாளி தான்.
என்னதான் இருந்தாலும் ஒரு வயசுக்கு மரியாதை கொடுத்தாது ஆறு மாசம் ஆறு மாசம்னு ஒரு வருஷம் பாவம் அவரு மக்கள் எல்லாம் பார்க்காம எப்படி இருப்பாரு?
மக்கள் அவர் இல்லாமல் எப்படி இருப்பாங்க, கண்டனை கிடைக்காம அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
பட் அவர் பேசுனதுக்கு அவர் வாங்கி கட்டியிருக்கார். அவர் வந்து பேசின வார்த்தைகள் அப்படி, ஓகேவா? பெரியார் சிலை உடைப்புன்னு சொன்னது ஒரு வன்முறை ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி கனிமொழி அவர்களை பேசினது வந்து அவ்வளோ தரக்குறைவான வார்த்தைகள். அதை வந்து வயது காரணமாக பெரிய மனுஷ தன்மையோடு இவர் நடந்திருந்தாருன்னா நம்மளும் பெரிய மனுஷ தன்மையாக பெரிய மனுஷர் மதிச்சிருக்கலாம். உங்களுடைய செயல்பாடுகள் அப்படி இல்லையே.
இது போக அந்த நானூற்றி எழுபத்தோரு நாள்னு கணக்கெல்லாம் போட்டு சரிப்பா அப்படின்னு வெளியில் வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா இருந்தது. அப்புறம் வந்து அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க, இல்லை நான் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வந்துட்டு மறுநாளே வந்து பதவியேற்பெல்லாம் வச்சாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க, மற்ற கட்சியிலேருந்து எல்லாருமே. இப்போ திரும்ப அதுக்கும் வந்து பங்கமாக ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க போலே சம்பவம்.
senthil balaji வந்து ED கைது செய்யப்பட்டு நானூற்றி எழுபத்தி சொச்சம் நாட்கள் க சிறையில் இருந்துட்டு வந்திருக்கார், புழல் சிறையில் இருந்துட்டு வந்தார். அவருக்கான பிணை மறுக்கப்பட்டதுக்கான காரணமே அவர் தம்பி வந்து தலைமறைவாக இருக்கார், இவர் வந்து அதிகார பதவியில் இருக்கார். இரண்டு முக்கிய காரணங்கள் சொல்லிச்சு. இன்னமும் தம்பி தலைமறைவாக தான் இருந்துக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போதும் பெயில் கொடுத்தாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன், தேதி சரியாக ஞாபகம் இல்லை, பிப்ரவரி மாதம் அது ஞாபகம் இருக்குது, பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன். அவர் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். கைது செய்ததில் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்தார். பின்னர் வந்து பதவி ராஜினாமா பண்ணி அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் செப்டம்பர் வாக்கில் அவருக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டுச்சு. பிணை கொடுக்கப்பட்டவுடனே மீண்டும் அமைச்சராக அதே இலாக்காக்களுக்கு பதவியேற்றார். இப்போ இது வந்து அவருக்கு அதிகாரத்தை கொடுத்திருப்பதற்காக மறுபடியும் வழக்கில் அழுத்தத்தை ஏற்படுத்த முடியும்னு வழக்கு போட்டவங்க உச்சநீதிமன்றத்தில் ஆடின உடனே நீதிபதிகள் கேட்டிருக்காங்க, கொடுத்த அடுத்த நாளே பதவி ஏற்கிறீங்களா, என்ன எப்படி அவ்வளோ அவசரட்டாக நீங்கள் அதான் பண்ணுறீங்க, என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களை கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து அதே பவர்ஃபுல் போர்ட்ஃபோலியோஸ் கேபினெட்டில் இருக்கும்போது நீங்கள் வந்து சாட்சிகளை அழுத்தம் கொடுக்க மாட்டீங்க, மிரட்ட மாட்டீங்க அப்படின்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வழக்குடைய அடுத்த கட்ட விசாரணை வந்து பதிமூணாம் தேதி வருது. இதில் ஈடிக்கும் வந்து சைமல்டேனியஸாக சைட் பை சைடு அவங்களுக்கு முன்னாடி விட்டுருக்காங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஏன் வழக்கமாக இந்த மாதிரி விஷயங்களுக்கு ED வரணுமே, நீங்கள் ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் வந்து ED வந்து இன்னொரு ஒரு வழக்குலையும் வந்து நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டிருக்குது. மணல் விவகாரத்துலேயும் எத்தனை இப்போ கூட இருக்காங்க, நூற்றி ஐம்பது நாள் ஆச்சு, இன்னும் நீங்கள் பெருசாக சார்ஜ் ஷீட் போடாமல் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கீங்க என்ன அப்படிங்கிற விஷயங்கள் வந்திருக்கு. ஸோ பதிமூணாம் தேதி செந்தில் பாலாஜியோட விசாரணைக்கு வரும்போது ஒருவேளை ஜாமீன் ரத்து செய்யப்படுதா இல்லை அமைச்சர் பதவியை இது பண்ண சொல்லி கெடு விதிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. வாய்ப்புகள் குறைவு. மீண்டும் அமைச்சராக தொடருவார். அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும்னு அழுத்தம் கொடுக்க முடியாது, நீதிமன்றத்தால் முதலமைச்சர் அழுத்தம் கொடுக்க முடியாது. வேணும்னா மறுபடியும் ரத்து பண்ணலாம், மீண்டும் சிறை செல்லலாம், மீண்டும் வந்து இது பண்ணலாம். இதில் இப்போ வந்து ED வந்து அடிஷ்னல் எவிடன்ஸாக அந்த சோலார் பேனல் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அப்புறம் நிலக்கரி பிரச்சனை இன்னும் இருக்குது, இவர் மேலே இன்னும் சில வழக்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து அவங்க முன்னெடுத்தாங்கன்னா மேபி
இல்லை, இதில் அமைச்சராக பதவி விலகணுங்கிறத அழுத்தம் கொடுக்காம பெயில இது பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்து வந்துருமே இதெல்லாமே. அது போக வந்துட்டு இன்னொரு விஷயமும் வந்து இதில் வந்து கேள்வியாக வைக்கணும். என்ன அப்படின்னா, அவர் தான் வந்தார், வெளியில் வந்த உடனே வந்து மறுநாளே பதவி ஏற்றாரு. இவ்வளோ நாள் கழித்து இப்போ ஏன் திரும்ப வந்து அதை கேஸ் போட்டு திரும்ப இது பண்றாங்கன்ற ஒரு கேள்வி வேற வருதே.
ஏன் அப்படின்னா அது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அப்பீல் போய் நம்பராகி வரணும், ஓகேவா? அது வரைக்கும் டைம் எடுக்கும். ஸோ எடுத்தவங்க ஒருத்தன் பண்ணிட முடியாது. இவங்க ED போகலை, ED போயிருந்தாங்கன்னா அது வந்து அவசர வழக்காக விசாரிக்கப்பட்டிருக்கலாம். ED போகலை, சம்மந்தப்பட்டவங்க பெட்டிஷனர்ஸ் தான் போகிறாங்க போனாங்க அப்படிங்கனால அது கொஞ்சம் டிலே ஆகிருக்கு அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி பெயிலை கேன்சல் பண்ண பெயிலை கேன்சல் பண்ணால் இலாக்கா இல்லாத அமைச்சராக திருப்பி இருப்பார்ல, இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பார்.
அப்போ திரும்ப அப்புறம் எதிர்கட்சிகள் இதுக்கு முன்னாடி பேசுற மாதிரி அப்பவும் போட்டு அடிப்பாங்கல்ல, தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க, பிறகு என்ன
ஏற்கனவே நடந்தது ஏற்கனவே நடந்தது தானே, நாங்கள் தப்பே பண்ணலன்ட்டாங்கல்ல,
பெயில்ல தானே வந்திருக்காரு,
தப்பு பண்ணல அப்படிங்கிறாங்கல்ல இப்போ திமுககாரங்க.
கோர்ட்டு சொல்லணும்ல.
அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பிரைமரி கேஸை விசாரிங்கன்றாங்க. பிரைமரி கேஸு DVAC DVAC என்ன பண்ணுச்சு, காசு கொடுத்தவன்லாம் ஸோ குற்றவாளின்னு ஆறாயிரம் பேரை விட்னஸை சேர்த்து வச்சுருக்கீங்க, அக்யூஸ்ட்லையும் விட்னஸ்லையும். அதை விசாரிக்கிறதுக்குள்ளே இன்னும் ஒரு பாஞ்சு வருஷம் ஆகும்.
சரி, இது போக நம்ம இதுக்கு முன்னாடியே பேசணும்ல, இந்த மருத்துவர்கள் இந்த பக்கம் ஐஏஎஸ் இது மாதிரி துறைக்கு துறை வந்து சண்டை வந்துக்கிட்டு இருக்கு, உள்ள நிறைய பிரச்சனை இருக்குன்னு. இதை தாண்டி மருத்துவர்கள் பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரியான நிறைய சம்பவங்களும் நடந்தது. ஆனால் இப்போ வந்து மருத்துவமனைகளில் எந்த அளவுக்கு வந்து மருத்துவர்கள் பொதுமக்களை எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து தரக்குறைவாக நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இங்கே கிண்டியில் நடந்த விஷயத்துக்கு கூட வந்து சொன்னாங்க, அந்த பையனை வந்து அவங்க அம்மாவை வந்து சரியாக நடத்தலை, மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க ம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் சொன்னாங்கல்ல.
தவறான சிகிச்சையை விட இழிவாக நடத்துனது தான் அப்படிங்கிற விஷயம்தான் முக்கியமாக இருந்துச்சாங்க.
இப்போ அதே மாதிரி தான் Kovilpatti யிலையும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது போல். அங்கே வந்து ஒரு எட்டு வயசு சிறுமிக்கு தலையில் அடிபட்டிருக்கு ஸ்கூலில். அதுக்கு வந்து Scan எடுக்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே போய் உள்ள அந்த Scan சென்டரில் அங்கே உள்ள இடத்துல போய் கேட்டால் அங்கே ஏதோ பதிலெலாம் சொல்லி அது ஏதோ கலவரம் ஆகிட்டு இருக்கு போலியே.
Kovilpatti அரசு மருத்துவமனை, அந்த அரசு மருத்துவமனையில் ஒரு எட்டு வயது பள்ளி மாணவி, அதான் பெற்றோர் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போகும்போது ஸ்கூலில் மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படின்னு சொன்ன உடனே உடனே வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு உடனே ஹாஸ்ப அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து டாக்டரை செக் பண்ணி Scan எடுக்கணும்னு டாக்டர் சொன்னனால டாக்டர் எழுதி கொடுத்து தான் Scan எடுக்கிற இடத்துக்கு வராங்க. பட் அந்த Scan எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற அந்த மருத்துவமனை பணியாளர் வந்து நான் மீட்டிங்கில் இருக்கேன், ஹையர் ஆஃபீஸர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், Scan எடுக்க முடியாது அப்படிங்கிறார். இவரும் கேட்டு கேட்டு பார்த்து முடியலன்னு சொன்ன பிறகு அப்புறம் அது பிரச்சனையாக்கி அங்கே இருக்க Congress பிரமுகர்கள்லாம் வந்து அவங்க வந்து டாக்டர்கிட்ட டி கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கு பிறகு வந்து கூப்பிட்டு பிரச்சனையான பிறகு அது எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் வைக்கிங்க, மீட்டிங்கிறத உங்களுக்கு காலைல வைக்கலாம், இல்லை சாயந்தரம் வைக்கலாம், ஏதோ தனியாக வைக்கலாம். ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பேஷண்ட் உயிரை காப்பாற்றுறத விட எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, அதை விட நீங்கள் உங்கள் மீட்டிங் முக்கியம் கிடையாது. ஒரு உயிர் அப்படிங்கிறத விட உலகத்தில் வேறு எதுவும் முக்கியம் கிடையாது. நீங்கள் எதை வேணால் ரீக்ரியேட் பண்ணிக்கலாம் பெரும்பாலான விஷயங்களை. பட் போன உயிரை நம்ம திருப்பி கொண்டு வர முடியாது அப்படிங்கும்போது அங்கே அங்கே அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருந்த அவருமே கிடந்தாங்க. ஒரு சிறுமியோடைய உயிர் போச்சு அப்படின்னா அது டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும் தெரியுமா, கொஞ்சம் கூட இது இல்லாமல் இது சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்ட்டுன்னு இப்படி தான் அரசு பணியாளர்களும் இருக்காங்க அப்படிங்கும்போது.
இல்லை, இது இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, தொடர்ந்து காலங்காலமாகவே இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது மருத்துவத்துறைன்னு இல்லாமல் நீங்கள் சொன்ன மாதிரி அரசு அதிகாரிகள் அப்படின்னாலே வந்து பொதுமக்களை ஒருமையில் பேசுகிறதா இருந்தாலும் சரி, அங்கே போய் உட்காரு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த காலதாமதம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இது மாதிரியான விஷயங்கள்லாம்.
ஸோ இல்லை அந்த அர அதாவது அந்த அரசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, கவர்மெண்ட். இப்போ ஒரு ப்ரைவேட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரைவேட்டில் இருக்கும் பொழுது வந்து ப்ரைவேட்டுக்கிட்ட இருக்க என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சர்வீஸை கம்மியாக கொடுக்குறீங்க, த சர்வீஸ் வந்து அங்கே இஷ்யூ ஆகுது அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கான ரேட்டிங்ஸ் இருக்கும், கஸ்டமர்ஸ் வரமாட்டான், இல்லை மக்கள் வரமாட்டாங்க, உங்களை தேடி உங்களுக்கான பிஸ்னஸ் இருக்காது. பிஸ்னஸ் குறையும் போது ப்ராஃபிட் அடி வாங்கும். ப்ராஃபிட் அடி வாங்கினா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவன் அனலைஸ் பண்ணுவான். பேக்கேஜ் செக் பண்ணும்போது செக் பண்ணும்போது யார் காரணம்னு சொல்லி இமிடியேட்டாக தூக்கி வெளியே போட்டு போயிடுவான். நீங்கள் எவ்வளோ பெரிய ரிசோர்ஸாவோ அசட்டாவோ இருந்துட்டு போங்க, உங்களால் அவனுக்கு லாஸ் ஏற்படுது, வர ப்ராஃபிட்டோட லாஸ் அதிகமாக தூக்கி வெளியே போட்டு போயிடுவான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அரசாங்க வர மருத்துவமனைகளுக்கு அரசுக்கு வருமானம் தேவையில்லை, அதனால் ஹாஸ்பிட்டல் ரன் ஆகிட்டு இருக்கும். அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வந்துடும். மிஞ்சி போனால் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, லஞ்சம் வாங்கினாலே நகராட்சி டு மாநகராட்சி ப்ரமோஷன் கொடுக்குறீங்கங்கும்போது இதுக்கெல்லாம் வந்து அவார்டே கொடுப்பாங்க.
அதுக்காக இப்படியா ஒரு எட்டு வயசு குழந்தை Scan எடுக்க, இப்போது பேஷண்ட்ஸ் யாருமே வரல, கொஞ்சம் இன்பேஷண்ட்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு அந்த ரவுண்ட்ஸ் போவாங்கள்ல, போய் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமாக கொஞ்சம் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் மீட்டிங் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அவங்க கூட்டிகிட்டு வந்து Scan எடுக்கணும்னு நிற்கிறாங்க. அப்படி இருந்து அவர் அந்த வீடியோலேயே பார்க்க முடிஞ்சுச்சு, அவர் மதிக்க கூட மாட்டேங்கிறாரு. அவங்க அந்த பொண்ணோட அப்பா வந்து பேசிக்கிட்டே இருக்காரு, திரும்பி அவரோட முகத்தை கூட பார்க்கல, ஃபோனை இப்படியே வச்சுக்கிட்டு அவர் வாட்டு எனக்கு நேரம் உட்காந்துருக்காரு.
நடக்க தான் செய்யும். நிறைய வீடியோ நம்ம சர்க்குலேட் ஆகாத பார்க்க முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த கத்திக்குத்து சம்பவத்தை ஒட்டியே இன்னொரு வீடியோ ஒன்று வைரலாச்சு. ஒரு லேடி டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் அந்த டேபிளில் உக்காந்துக்கிட்டு ஒரு மருத்துவமனை பணியாளர் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அதே இதுக்குள்ளே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அஜாக்கிரதையான விஷயங்கள், அலட்சிய போக்கு அப்படிங்கிறது அரசு துறைக்குள்ள வந்து வாடிக்கையாக போயிடுச்சு. கவர்மெண்ட் அதுக்கு ஸ்டெப் எடுக்கலை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த துறை அமைச்சர் இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறாரு? ஏற்கனவே அவரை தான் வந்து செய் செய்ன்னு செய்கிறாங்க.
அவருக்கு இப்போ இது வந்து அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆயிரும் பார்த்தீங்களா அப்படின்ட்டு உடனே சஸ்பெண்ட் பண்ணி வேலைக்கு அனுப்பிச்சிட்டு பார்த்தீங்களா நடவடிக்கை எடுத்துட்டேன் அப்படின்னு காட்டுவார். அவர் வந்து நல்ல டாக், அவர் எங்கேயாவது வேலை, யார் வேலை பார்க்கல, யார் சஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருப்பார். ச்சே, நம்ம போகிற அன்னைக்கு கரெக்டாக நடந்துட்டாங்களே, நம்ம போகும்போது இந்த சம்பவம் நடந்துச்சா ஸ்பாட்லேயே பண்ணி நம்மளும் நாலு ரீல்ஸ் போட்டு ஒரு லைக்ஸ் வாங்கியிருக்கலாம், எல்லாம் பண்ணியிருக்கலாம், மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணியிருப்பார்.
ஏற்கனவே இந்த சம்பவத்தோடு சேர்த்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் பற்றாக்குறை இருக்குது, அங்கே டெக்னீஷியன்ஸ் பற்றாக்குறை இருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க.
எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குது, அது எல்லா மாவட்டத்துலேயும் இருக்குது. அதனால் அது தனியாலாம் நம்ம பேச வேணாம். அதுக்கு வந்து விரைவில் போன மார்ச்சில் அனௌன்ஸ் பண்ணதை அடுத்த ஜனவரிக்குள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க, பண்ணுவாங்க
அந்த விரைவில் எப்போதான் வருமோ தெரியல.
விரைவில் விரைவில் அப்படின்னு. தமிழ் சினிமாவில் வந்து எதிர்பார்த்து ரிலீஸ் ஆகுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விடாமுயற்சி டீசர் கூட விட்டாங்க. பொங்கலுக்கு படம் வரும்னு சொல்லிட்டாங்க, அது கூட வந்துருச்சு. நாங்கள் அப்டேட்டு கேட்டு ட்ரம்ப் வரைக்கும் அப்டேட் கேட்ட விடாமுயற்சி கூட வந்துருச்சு. ஆனால் இந்த அப்பாயின்மெண்ட் மட்டும் வரமாட்டேங்குது.
அது வந்துடும், அது கூட வந்துடும், ஆனால் இது வராது. சரி, உங்களுக்கு கல்யாண சாப்பாடுனா பிடிக்குமா?
கல்யாண வீட்டு சாப்பாட்டில் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க, அது பிடிக்காது.
ரைட். இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் அது மாதிரி.
டெல்லியில் இருக்கும்போது அதர் ஸ்டேட்டை ஃபுட்ஸ் சாப்பிட்றதுக்காகவே அந்த ஃபெஸ்டிவல்ஸ் போயிருக்கேன். அதுவும் ஆஃபீஸ் வெளியே இருந்தனால. பட் இப்போது இங்கே சவுத்தில் ட்ரை பண்ணதில்லை.
ரைட்டு. சரி, இப்போ அது போக வந்து இப்போ இங்கே சென்னையில் இது மாதிரியான இடங்கள் எல்லாத்தையும் தாண்டி இப்போ கோயம்புத்தூரில் வெட்டிங் ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஒன்று நடத்தியிருக்காங்க. அங்கே நடத்தி போனவங்களுக்கெல்லாம் தரமான சம்பவத்தை செஞ்சு விட்ருக்காங்க. இது வரைக்கும் இனிமேல் எவனாவது இது மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு போவீங்களா அப்படின்னு வந்து போனவங்க எல்லாம் கதறி கதறி அழுகிற மாதிரியான ஒரு சம்பவத்தை நடத்தி விட்ருக்காங்க.
ஸோ அதான். ஸோ இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கும்போது வந்து இந்தியாவுக்குள்ள வந்து ஃபுட் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய இடம் இருக்கும். ஏன்னா இந்தியாவில் வந்து அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கும், ஓகேவா? ஏகப்பட்ட குசைன்ஸ் இருக்கும். அதனால் வந்து ஒவ்வொரு ஊருக்குள்ளுமே, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டாலுமே செட்டிநாடு, அது மதுரை, திண்டுக்கல், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொருக்கு ஏற்ற மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரி டிஷ்ஷஸ்லாம் இருக்கும். ஸோ இந்தியாவுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நான் வந்து டெல்லியில் சொல்கிறேன்னா அது வந்து என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த டிசம்பர் சமயத்தில் இல்லை வருஷத்தில் ரெண்டு மூணு வாட்டி சீசன் போடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேருந்தும் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு க ஒரு பத்து பாஞ்சு நாள் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டு இதை வந்து நம்ம லஞ்ச் வாங்கி சாப்பிட்டு ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
போகவே வேண்டாம், சுற்றி பார்க்கவே வேண்டாம், இந்த ஊர் வச்சுடா இந்த ஊர் சாப்பாடாக சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு.
அது வந்து நம்ம அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து கமர்ஷியல், அது ஃபுட் அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அது சர்வீஸாக இருந்துச்சு, அப்புறம் பிஸ்னஸாக மாற்றினாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை இன்றைக்கி வந்து ஆஃப்டர் கொரோனா அது வந்து ஸ்கேமாக மாறிடுச்சு, ஓகேங்களா? ஃபுட்டு வந்து எப்படா ஸ்கேமாக மாறும், யாரா நீ பைத்தியக்கார மாதிரி வளரின்னு இருக்க அப்படின்னு பல பேர் கேட்கலாம், ஓகேவா? ஃபுட்டை வந்து என்றைக்கு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து ஃபுட் பிளாகிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்களோ அப்போவே வந்து இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு ஸ்கேமுக்குள்ளே, மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். இப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நிறையா ஸ்கேம்ஸ் நடக்குது, ஆனால் இது ஒரு பெரிய ஸ்கேமாக மாறிடுச்சு அப்படிங்கிற விஷயம் இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு ஸ்கேம் அப்படின்னா பிரியாணி. ஊருக்குள்ளே ஏகப்பட்ட பிரியாணி இருக்கும். இந்த பிரியாணி, அந்த பிரியாணி, பிரியாணி, மிட் நைட் பிரியாணி, ஈவினிங் பிரியாணி அப்படின்லாம் ஏகப்பட்ட பிரியாணி வச்சுருப்பாங்க.
ஆமாம், மிட் நைட் பிரியாணி அது இதுன்னு எல்லாம் சொல்லுவாங்களே,
ஆனால் பெரும்பாலான இடங்களில் பிரியாணி வந்து வாயில் வைக்க முடியாத மாதிரி தான் இருக்கும். மசாலா போட்டாலே போதும் பிரியாணிங்கிற மாதிரி தான் வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான். அப்படி ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து டெவலப் ஆகி இன்றைக்கி என்ன லெவலுக்கு பண்ணிக்கிட்டு இருக்காப்புலன்னு ஒரு தெரியும், ஓகேவா?
அவரை விடுங்க, மற்ற இன்ஃப்ளூயன்சர்லாம் குறை சொல்லாதீங்க, நிறைய பேர் கடிச்சு வச்சிருக்க போகிறாங்க கமெண்ட்ல நம்மளை. அவங்கள பார்த்தா நாங்கள் நிறைய டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்ல போகிறாங்க.
இல்லை இல்லை அது டிஷ்ஷு வந்து இப்போ அது டிஷ்ஷில் அதுக்கு மேலே ஸ்கேமெல்லாம் வந்துச்சு. ஓரியோ பஜ்ஜி எடுத்துகிட்டு வராங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு எண்டே இல்லாத அளவுக்கு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தான், ஓகேவா?
அதெல்லாம் அவங்க கிரியேட்டிவிட்டி.
ஒரு ஃபுட் பிளாகர் ஒருத்தர் இருந்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ஒரு பிரியாணி கடை ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து அது அவரால் ரன் பண்ண முடியலங்கிறனால அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு வேறு இன்ஃப்ளூயன்சிங் அந்த ரிவ்யூஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சென்னையில் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து சம் பிரியாணி வெரைட்டிஸோட சில வெரைட்டிஸ் வச்சு சைடிஷ்லாம் சேர்த்து கொடுத்துக்கிட்டு சண்டேஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே நடக்கும்போது ப்ராப்பராக வெளியே வெயிட்டிங் ஹால் வச்சு உள்ளே இவ்வளோ சீட்ஸ் இருக்குது, இவ்வளோ பேர்த்துக்கு அனுமதி இருக்குது அப்படின்னு சொல்லி நாலு ஏசி வச்சு ப்ராப்பராக டேபிள்லாம் போட்டு அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்துச்சு. அதுக்கு பேரும் கல்யாண விருந்து அப்படின்னு வச்சுருந்தாங்க. ஸோ இதை பார்த்து இந்த ஃபுட்டில் மிகப்பெரிய ஸ்கேமர் யார் அப்படின்னா இந்த மாதப்பட்டின்னு ஒருத்தர் சுற்றிக்கின்னு இருப்பார். ஓகேவா? சமைக்கவே தெரியாது, நான் சமைக்கவே மாட்டேன் அப்படின்னு. ஆனால் பேட்டி மட்டும் இவரே குத்துன்னு இருப்பார். இவர் வந்து ஜஸ்ட் அரேஞ்ச்மெண்ட் வேலை மட்டும் தான். தம்பி பந்தி பெருமாறினா தான் ப பையன் நீ நீ என்னப்பா இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து அந்த குரூப்பு, அவங்க இன்னும் சில குரூப்பெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு கேட்டரர்ஸ் அசோசியேஷன் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. Wedding Food Festival அப்படின்னு ஆரம்பித்து நவம்பர் முப்பது டிசம்பர் ஒன்று ரெண்டு நாள் எட்நூறுரூவாய்க்கு நானூறு வகை டிஷ்ஷு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை கேட்கும் போதே நமக்கு வந்து என்னடா எட்நூறுரூவாய்க்கு நானூறு வகை டிஷ்ஷுங்கிறான், எப்படி நம்மளால் சாப்பிட முடியும், ஒரு மனுஷனால் முடியுமா, நானூறு வகையை கொடுப்பாங்களா, என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு வந்து தோணும்.
பிரசாதம் மாதிரி தம் தம் தோண்டு தம் தோண்டு வாங்கிட்டு போக வேண்டியதான்.
அப்படி வச்சாலும் நானூறு எப்படி முடியும்? ஓகேவா? அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் பிரச்சனை என்னென்னா இது மற்ற ஊருக்காரனுக்கு தெரியும். இங்கே கொங்கு ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஒன்று அந்த ஊருக்காரங்களுக்கு அந்த லாஜிக்கே யோசிக்க மாட்டாங்க. ஊருக்குள்ளே எந்த ஸ்கேம் வந்தாலும் முதல்ல மாட்டுறது அவங்க தான். ஈமு கோழி காந்த படுக்கைன்னு எல்லா ஸ்கேமும் அவங்க தான் மாட்டியிருப்பாங்க.
நான் அதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லாரையும் அப்படி நம்ம சொல்ல முடியாதுல்ல
இல்லை அந்த ஊரில் அந்த ஊரில் நடக்காத ஸ்கேம் சொல்லுங்கள். இப்போ கூட போன வருஷம் இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம மைவித்திரி ஆச்சு பேசணுமே, வீடியோ பார்த்தா காசு இன்னும் கொள்ள கொள்ளையாச்சாங்கல்ல, எல்லாம் அந்த ஊரை டார்கெட் பண்ணி தான். நீங்கள் எந்த ஸ்கேம்னாலும் அங்கே ஈஸியாக அடிக்கலாம். ஓகேவா? மற்ற ஊர்னா சுதாச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் உடனே சொன்ன உடனே பண்ணியிருக்காங்க. இது ஏன் ஸ்கேம் அப்படின்னு பேசுகிறேன் அப்படின்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் ப்ராப்பராக பண்ணல அப்படிங்கும்போது எதிர்பார்த்தத விட க்ரௌடு வந்துச்சு அப்படின்னு கூச்சமேலாம் போய் சொல்கிறாங்க. நீங்கள் புக் my ஷோவில் டிக்கெட் விற்கிறீங்க,
இந்த ஃபெஸ்டிவலுக்கு.
ஆமாம், ஆன்லைனில் புக் பண்ணி விற்கிறீங்க அப்படிங்கும்போது ரெண்டு நாள் ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராப்பராக இத்தனை மணிலேருந்து வருவோம், டோக்கன் நம்பர் ஒன்றுலேருந்து நாலு வ நூறு வரைக்கும் இத்தனை மணிக்கு ஒவ்வொருத்தருக்கு டைம் ஸ்லாட் ஃபிக்ஸ் பண்ணலாம்ல, எதுவும் பண்ணல. இன்னொன்று, உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருந்தா இவங்களால் ஒவ்வொருத்தரும் உட்காந்தவன் எண்ணிக்கிட்டே இருப்பான், கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நீங்கள் பஃபே சிஸ்டம் அப்படின்ட்டீங்க. பஃபே சிஸ்டம் வைக்கிறீங்க, ஓகே. ஆல்ரெடி ப்ரிப்பேர்டு பண்ண ஃபுட்ஸுக்கு நீங்கள் பஃபேல எடுத்து பரிமாறி ரெடி டு சர்வ் பண்ணுவீங்க. ஸ்பாட்டில் நீங்கள் குக் பண்ணுற குச் ஃபுட்ஸெல்லாம் இருக்கும்ல, நான்வெஜ் ஸ்டார்டர்ஸ்லாம் இருக்கும். இல்லை இப்போ நீங்கள் தோசை ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு தோசை நீங்கள் சுட சுட கொடுத்தா தான் சாப்பிடுவான். ஓகேவா? ஒரு தோசை ஊ ஊற்றுறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பெரிய அடுப்பு வச்சுருந்தாலும் மினிமம் ஒரு மூணு நிமிஷமாக தான் ஆகுமா ஒரு தோசைக்கு?
லாஜிக் என்ன? இப்போ நீங்கள் நான்வெஜ் ஸ்டார்டர்ஸ் போடுறீங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லை சில்லி சிக்கன் இல்லை வெஜ் ஸ்டார்டர்ஸில் நீங்கள் வந்து கோபி மஞ்சூரியன் போடுறீங்க, பொரிச்சு எடுக்கிறீங்க, நாலு பீஸ் போடுறீங்கன்னா போட்டது காலியாச்சுன்னா திருப்பி அடுத்து போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு டைம் வேணும்ல. எவ்வளோ நீங்கள் சூடாக தான் கொடுத்தாகணும். ஆறி போச்சு அப்படின்னா வாங்க மாட்டாங்க, அதுக்கும் ஒரு பிரச்சனை. அப்படிங்கும்போது இங்கே ப்ராப்பராக பண்ணலை. இன்னொன்று, இது ஆக்சுவலாக முந்நூற்றி இருபத்தி மூணு டிஷ் ஒரு பிளேட்டில் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ரெக்கார்டாக இருந்துச்சான். அதை பிரேக் பண்ணுவோன்னு ரவுண்டாக நானூறு எட்நூறுன்னு பாதிக்கு நானூறு ரேட்டு எட்நூறு அப்படின்னு வச்சு ஏமாத்தினா வாங்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். மக்களாவது இதை புரிஞ்சுக்கிட்டு போகணும். எப்படி எட்நூறு டிஷ் கொடுப்பாங்க, நம்ம என்ன பண்ண முடியும், சாப்பிட முடியுமா என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. பட் இவங்க வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து யோசிக்காமல் இவங்க பாட்டுக்கு போகிறது. அவ்வளோ கூட்டம், சண்டை நடந்துச்சு, அடிச்சுக்கிட்டு தள்ளுமுள்ளு நடந்ததெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. பட் அது அதிர்ஷ்டவசமாக எந்த உயிரிழப்பும் ஏற்படலை, யாருக்கும் பெருசாக எந்த காயங்களோ சேதங்களோ ஏற்படலை. அந்த வகையில் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ ஃபுட் அப்படிங்கும்போது அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குது இந்தியன் சொசைட்டியில். அதை டுவர்ட்ஸ் ஸ்கேமாக கொண்டு போயிட்டுருக்காங்க. முன்னாடிலாம் கடை வச்சு ஸ்கேம் பண்ணாங்க, இப்போ மொத்தமாக கும்பலாக கூப்பிட்டு வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு லேடி பேசினாங்க, ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன் ஏன் அப்படின்னா அவங்க சொன்ன அமௌண்ட் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. முப்பத்தையாயிரம் கோடி அப்படின்னாங்க. முப்பத்தாயிரம் கோடிலாம் சாத்தியம், முப்பத்தையாயிரம் கோடி ஸ்கேம் நடந்துருச்சு அப்படின்னாங்க.
என்னது,
இப்போ முப்பத்தாயிரம் கோடிலாம் சாத்தியம் இல்லைம்மா, எட்நூறுரூவா ஆயிரம், அதாவது வந்து ஐந்து வயது கீழே குழந்தைங்களுக்கு காசு கிடையாது. ஐந்து வயது குழந்தைங்களுக்குன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் போல இருக்குது. அஞ்சு வயசுக்கு மேலே
அஞ்சு வயசு பிள்ளைங்க ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட போகுது?
அஞ்சு வயசுக்கு மேலேனா எயிட் நைன்ட்டி நைனோ ட்ரிபிள் நைனோ சம்திங், எட்நூறுவாயோ ஆயிரரூவாயோ வச்சு தான் இது பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஸ்கேம்னா என்னம்மா, கொஞ்சமாவது லாஜிக் வேணாமா? ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபான்னு வச்சா கூட முப்பத்தாயிரம் கோடின்னா எங்கே போகும்? ஒட்டுமொத்த த தென்னிந்தியாவை சாப்பிட்டா கூட விற்றா கூட வராது. ஸோ பட் சம் க்ரோஸில் வந்து இதில் நடந்திருக்கு அப்படிங்கிறது உண்மை. பட் இவங்க வந்து நாங்கள் த தவறுகளுக்கு வருந்துகிறோம், மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்காக உதவுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், மீண்டும் மீண்டுமாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
மீண்டுமா?
ஸோ அஃப்கோர்ஸ் என்ன சொல்ல முடியும், சுதாரித்து போங்க அப்படின்னு. ஏன் வந்து அந்த கோயம்புத்தூர் சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவங்கள்ட்டலாமாவது வந்து ஓகே நம்ம யோசிப்போம். கோயம்புத்தூர் வந்து எந்த அளவுக்கு வந்து அதிக படித்த மக்கள் இருக்காங்களோ அதே அளவுக்கு பொருளாதாரத்தில் பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஆட்கள் இருப்பாங்க. சரி என்ன பண்ணுறது, இதுவா சரி இந்தா போடுவோம் வந்தால் பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பணம் படைத்த ஆட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க அந்த பணம் எப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து குயிக் ஏர்ன்டு மணியாக இருக்குதுங்கிறனால அந்த குயிக் ஏர்ன்டு மணியை போட்டு திருப்பி வந்து இன்னொரு குயிக் ஏர்ன்டு மணியாக எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராசஸை அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் வந்து இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வழிவகுக்குது.
சோறு தான் முக்கியம்னு இருந்தாலும் பிரச்சனை தான்.
சொத்துலேயும் ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது அது மட்டும் தான் இருந்துச்சு.
அப்போ இதையாவது இதுக்கப்புறம் இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சமாவது யோசிக்கணும். நானூறு டிஷ்ஷு வயிற்றுல இடம் பத்துமா? இல்லை முதல்ல அவன் எண்ணூறுரூவாய்க்கு நானூறு டிஷ் எப்படி கொடுப்பாங்கிறத இனிமேலாவது யோசிச்சா நல்லாயிருக்கும் மக்கள்.
ம் இல்லை, ஒரு சாப்பாட்டுக்கு நீங்கள் ஒரு டிஷ்ஷு சொல்கிறீங்க, ஒரு டிஷ்ஷை சாப்பிட்றதுக்கு மினிமம் நீங்கள் வந்து ஒரு ஒரு நிமிஷம் வச்சுக்கிட்டீங்க, ஒரு முப்பது செகண்ட் வச்சுக்கிட்டா கூட எவ்வளோ ஆச்சு? ஓகேவா? நீங்கள் டிஃபன்லாம் சாப்பிட்றீங்க இல்லை அப்படின்னா ஒரு முப்பது செகண்ட் நீங்கள் கணக்கு வச்சிங்கன்னா நானூறு டிஷ்ஷுக்கு இரநூறு நிமிஷம். இரநூறு நிமிஷம்னா எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு மேலே. மூணு மணி நேரம் உட்காந்து சாப்பிட்டுடா இருக்க முடியும். நீங்கள் ஆவரேஜ் டைம்லாம் போட்டு பார்த்தா கூட எப்படி பார்த்தாலும் ஒன்றரை மணி நேரம் உட்காந்து சாப்பிட முடியுமா யாராவது? அதுவும் கையில் தூக்கிக்கிட்டே அலையணும். அங்கே தான் வந்து அவங்க வந்து லாஜிக்காக யூஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் உட்கார வச்சுருந்தீங்கன்னா அது வந்து இப்போ சென்னையில் நான் சொன்னேன்ல, அது வந்து டேபிள் போட்டு ஏசி போட்டு ப்ராப்பராக எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம், பொறுமையாக ஆறாம் வாரம் உட்காந்துருப்போம், வைக்க வைக்க எண்ணிக்கிட்டே இருப்போம், நம்ம சூரி மாதிரி நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு.
ஒத்துக்க மாட்டேன், மறுபடியும் முதல்ல இருந்தார் கோட்டலாளி மறுபடியும் முதல்ல ஆரம்பி அப்படின்வாங்க. இது வந்து அப்படி பண்ண முடியாததுனால அபியஸாக.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.